அட்டகாசமாட்டு முட்டை கிரேவி பண்ண போகிறாங்க சப்பாத்திக்கு. கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளிங்க நல்லா போட்டு வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கங்க. சளி பிடிச்சிருக்கனால தொண்டை கரகரன்னு இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் ஜீரகம், கரம் மசாலா ஒரு ஸ்பூனுங்க. எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. முட்டை ஒரு ஆறு ஏழு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி நம்ம போட்டோம்னா சூப்பராட்டு கிரேவி ரெடி ஆயிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக விடணும். அடுப்பை குறைச்சி வச்சு வெந்துருச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிரும். சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.